அதுக்கப்புறமும் கல்யாணத்துக்கு அப்புறமும் பெற்றோர்கள் பிள்ளைகளை அடிக்கிறதுக்கு கை ஓங்குவாங்க. இதை சுவாரஸ்யமாக அக்கம் பக்கம்லாம் வேடிக்கை பார்த்துன்னு இருக்கும். அப்படியே அந்த ஃபுட்பால் மேட்ச் மாதிரி இருக்கும், கோல் போட்டோம் அப்படின்ற மாதிரி அடிச்சுனா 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 அங்கிள் அடிச்சிட்டாரானே, டேய் என்னடா அது இப்படி இருக்கு, உங்களுக்கெல்லாம் குடும்பங்கள் இல்லையா? நான் நான் கேட்க முடியும். இந்த அளவுக்கு வீடு நடந்துக்குது, பிளே கிரவுண்ட் மாதிரி ஆயிடுச்சு. அவன் சுற்றி சுற்றி துரத்தி துரத்தி அடிக்கிறார் அப்பா. என்னடா தேவ மகனே என்ன சொல்லுவார், என்ன மகனேன்னு சொல்லுவார் உங்களுக்கு தெரியும். இங்கே இங்கே திருவிருந்து ஜோறு எல்லாம் அதான் சொல்கிறேனே, காலை திருவிருந்து, சாயந்தரம் கறி விருந்து முடிஞ்சிடுச்சு. மறுநாள் ஏழு நாளும் துக்கம் வீடாக மாறிடும். அது மனைவி சொல்கிறப்ப அவன் வரான், அவன் வரலன்னா மனைவி அவன் அம்மா வீட்டுக்கு போகிறேன்ட்டு ஒரு இது ஒரு பேட்டர்ன். இல்லைன்னா இந்த மேட்ரு தெரிஞ்சு அவங்க அம்மா இங்கே வந்துடுது. இது அங்கே போனதும் அல்லது அது இங்கே வர்றதும் எது சிக்கல் நீங்கள் பார்த்துக்கோங்க. கடைசியில் சிக்கலாக எதுன்னு தீர்மானிப்பாங்கன்னா, இந்த பெரியவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்றது தான் சால சிறந்ததுன்னு முடிவுக்கு வந்துடுவாங்க. இவங்களை கொண்டு போய் அங்கே வச்சுட்ருவாங்க. அவன் என்ன சொல்லுவான், இங்கே இருக்கலாம், சாப்பிடலாம், போகலாம், இவங்களுக்கு எதனா ஆச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை, இவங்க கிளம்பி போனாலும் நான் பொறுப்பு இல்லை, எழுதி கொடுத்துட்டு போகணுவான். நடக்குதா நடக்கலையா? இது அங்கேயும் சும்மா இருக்காது. என் மனசு ஃபோனை போட்டு என் ஃப்ரெண்டுக்கு படித்தவன் வாழ்ந்தவன் சபையில் இருக்கிறவன் இந்த மாதிரி என்ன துரத்திட்டான் துரத்திட்டான் துரத்திட்டான்னு சொல்லி, அப்புறம் அவன் போய் அதை சொல்லி, அப்புறம் அந்த பையன் அந்த சர்ச்சுக்கு போகிறப்ப என்னடா உங்கள் அப்பாவை துரத்திட்டியாமேன்னு அவன் மாதத்துல ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போகிறதும் போயிடும். பாருங்க, எல்லாம் நடக்குது பாருங்க. பிதா தலையே காட்டல இது வரைக்கும், எல்லாத்தையும் சிருஷ்டித்தார், எல்லாத்தையும் குமார்கிட்ட ஒப்படைச்சிட்டார். பிதாவுக்கும் குமாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப், அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஐக்கியம் இருக்கிறது. அப்படித்தான் குடும்பங்கள் இன்று இருக்க வேண்டும். குமார்த்திகளுக்கு எப்போ போயிட்டும்பா குமார்த்தியே தாய் தகப்பனே மற, இனி அவர்கள் தான் உன் பெற்றோர், நாங்கள் அல்ல. வேதம் சொல்லுகிறத சொல்றேன். இப்படி போச்சுன்னா கர்த்தர் வேலி அடித்து பாதுகாப்பார், நம்ம குடும்ப கௌரவத்தையும் காப்பார், நம்மளுடைய சொத்து சொந்தத்தையும் காப்பார், நல்ல ஜனங்களை காப்பார், நம்ம செய்கிற பலிகள்லாம் கர்த்தரை ஏற்றுக்கொள்வார். இப்போ எல்லாமே எதிர்மறையாக போகுது. வேதம் கையில் இருக்குது, அந்த வேதத்தை விட்டு படுக்கிறதும் கிடையாது. தலைகாட்டை என்ன படுக்கிறது, ஏன்னா ஏதோ கருப்பாக தெரியுது கண்ணை மூடினா. தலைகாணி கீழே வைக்கிறது, தலைகாணி பக்கத்தில் வைக்கிறது, கட்டி பிடிச்சின்னு படுத்துக்கிறது, முத்தம் கொடுக்கறது பைபிளுக்கு. ஆனால் உள்ளே இருக்கிறத மறந்துடுறது. இன்னைக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஏன் ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாணத்தில் போக முடியாது. உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இது இது எல்லாம் ஜெயித்து வரத்துக்குள்ளே சபைக்குள்ளே வந்து இந்த சத்தியத்தில் திருவிருந்துக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நல்லா இருக்கும், அண்ணெல்லாம் இருக்கும். நம்ம கசப்பு வச்சக்கூடாது, நம்ம இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, எல்லாம் ஓகே ஓகே ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ரத்தம் அப்போ அப்போ புசிச்ச பிறகு ஒரு பவர் வரும்.